ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சேனைக்கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, பெருசாக இருக்கும்ல, இங்கே வந்து கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. பட் சேனைக்கிழங்கு தான் எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த சேனைக்கிழங்குல மசியல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. சேனைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி குக்கரில் வச்சுருக்கேன். நல்லா மசிச்சுக்கணும். அடுத்து பருப்பு தக்காளி போட்டு 2 பச்சை மிளகாய் போட்டு வேக வச்சுருக்கேன். துவரம் பருப்பு போட்டு அதையும் நல்லா மசிச்சுக்கணும். தேவையான புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதோட வெந்தயம், மிளகா, கடுகு இது மூணும் தான் தாளித்து கொட்ட போகிறோம். காரத்துக்கு மிளகா தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த காய் வேக வைக்கும் போதே மஞ்சப்பொடியும் பெருங்காயமும் போட்டுட்டேன். ஸோ ஒன்றுன்னா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து வெந்தயம், மிளகா, கடுகு மூணு போட்டுடலாம். பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு போடுறேன், அது அப்புறமா போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வறுபடணும் மிளகாலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌனாக ஆனால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ப்ரௌனாக ஆனால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் மிளகாவை எடுத்து தனியாக வச்சுருங்க, கடைசியாக போட்டுக்கலாம். மற்றதெல்லாம் அதிலேயே இருக்கட்டும். அதோட 2 பச்சை மிளகா போடுங்க, வெடிக்கும் பாருங்க. நல்லா மசிச்ச பருப்பை விட்டுடலாம். இந்த மசிச்ச கருணைக்கிழங்கு விட்டுடலாம். தேவையான புளித்தண்ணியும் விட்டுடலாம். தேவையான உப்பை போட்டுறேன். நல்லா கொதிச்சிடுச்சுன்னா மசியல் ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். தோசை, இட்லி, உப்புமா, பொங்கல் எல்லாத்துக்கும், சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் ஒன்றுங்க, அந்த சேனைக்கிழங்கு வாங்கின உடனே செய்யக்கூடாது, நாக்கெல்லாம் அரிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ வாங்கி ஒரு வாரம் வச்சுருங்க. காய்கறி எல்லாம் தீரும் போது கடைசியாக இதை பண்ணுங்க. நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள். இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம மிளகா எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த மிளகாவை நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுடணும். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் க்ரஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். எங்கள் வீட்டில் பிடிக்குன்றதுனால நான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. மேலே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நிறுத்திட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சேனக்கிழங்கு மசியல் ரெடி.
இந்த பாருங்கள், இதுதான் சேனைக்கிழங்கு. ஓகேவா? நான் வந்து சாதத்தில் பிசைறதுனால கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சப்பாத்திக்குன்னா இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாக வச்சுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். சேனைக்கிழங்கு மசியல் ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.